Let the world hear his word.
கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ஒரு மனிதனுக்கு தேவன் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் அந்த மனிதன் இந்த உலகத்தில் எத்தனை வெற்றிகளை பெற்றிருந்தாலும் அவன் மனதில் நிச்சயம் ஒரு வெற்றிடம் காணப்படும். இந்த கருத்தை புகழின் உச்சிக்கு சென்ற பலரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். புகழ்பெற்ற வரலாற்று ஆசிரியரும் தத்துவ மேதையுமான ஹெச் ஜி வெல்ஸ் என்பவர் மனதில் சமாதானமே இல்லை, என் வாழ்க்கையும் இப்படியே முடிந்துவிடும் போல் இருக்கிறது என்றார். பைரோன் என்ற கவிஞர், என் வாழ்க்கை என்ற இலை மஞ்சள் நிறத்துக்கு வந்துவிட்டது, பூக்களும் கனிகளும் இருந்த காலமெல்லாம் போய் இப்போது எனக்கு எஞ்சியது வியாதியும் வேதனையும் மட்டுமே என்றார். இலக்கிய மேதை தாரோ என்பவர், அநேகமாக எல்லா மனிதர்களுமே ஒரு ஏமாற்றத்துடனே வாழ்கிறார்கள் என்றார். பிரபல கார்ட்டூனிஸ்ட் ரால்ஃப் பார்ட்டன் என்பவர் தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு முன்பு ஒரு குறிப்பை எழுதி அதை தன் தலையணையில் பின் பண்ணி வைத்திருந்தார். அந்த குறிப்பில், என் வாழ்வில் சில கஷ்டங்கள் தான் இருந்தது, நிறைய நண்பர்கள், எண்ணற்ற வெற்றிகள் இருந்தன, பல மனைவிகளை மாற்றி பார்த்து விட்டேன், வீடுகள் பல மாறிவிட்டேன், உலகின் தலை சிறந்த பல நாடுகளையும் சுற்றி பார்த்து விட்டேன். ஆனால் ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரத்தை எப்படி போக்குவது என்பது எனக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. எனவே என் வாழ்க்கையை முடிக்கிறேன் என்று எழுதி வைத்திருந்தார். இவர்கள் அனைவரும் எத்தனையோ புகழை சம்பாதித்திருந்தாலும் தேவன் மேல் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்ததால் வெறுமையை உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் தேவன் மேல் நம்பிக்கையோடு வாழும் மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருப்பதை உணர்ந்து இறுதி வரை உற்சாகமாக வாழ்ந்திருக்கிறார்கள். காலேப் என்பவர் தனக்கு எண்பத்தி ஐந்து வயதான போதும் தன் நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். அவருடைய வாழ்க்கையில் அவர் வெறுமையை உணரவே இல்லை. ஏனெனில் அவருக்கு தேவன் மேல் நல்ல நம்பிக்கை இருந்தது. அவருக்கு நாற்பது வயதான போது தேவன் இஸ்ரவேலருக்கு வாக்கு பண்ணிய கானான் தேசத்தை வேவு பார்க்க மோசையால் அனுப்பப்பட்ட பனிரெண்டு பேரில் இவரும் ஒருவராக இருந்தார். பார்த்து வந்துவிட்டு தேசத்தை குறித்து நல்ல அறிக்கை கொடுத்தார். கானான் தேசத்தை இஸ்ரவேலர் சுதந்திரித்த போது அவருக்கு வயது எண்பத்தி ஐந்தானது. அப்போது அவர் யோசுவாவிடம் வந்து, மோசே என்னை கானானுக்கு அனுப்பிய போது எனக்கு வயது நாற்பது. அப்போது எனக்கு இருந்த பலன் இப்போதும் யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருப்பதற்கு இருக்கிறது. எனவே மலை நாட்டை எனக்கு தாரும், கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் நான் ஏனாக்கியரை துரத்தி விடுவேன் என்றார். அதே போல ஏனாக்கியரை துரத்திவிட்டு எபிரோனை சுதந்திரித்துக் கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் தேவனோடு நமக்கு ஒரு நல்ல உறவு இருந்தால், தேவன் மேல் நம்பிக்கை இருந்தால் நம் வாழ்க்கையில் ஒருபோதும் நாம் வெறுமையை உணர மாட்டோம். கடைசி வரை நம் வாழ்க்கை நோக்கம் உள்ளதாக இருக்கும், பிரயோஜனம் உள்ளதாகவும் இருக்கும். ஆகவே தேவனோடு நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்வோம். நம்முடைய நம்பிக்கை அவர் மீது இருக்கட்டும். அப்பொழுது இறுதி வரை உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் நாம் வாழ முடியும்.